சிவன் அசைந்தால் அசையும் இந்த உலகமெல்லாம், அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்றதுக்கு பிரம்மாவும் விஷ்ணு பகவானும் அடியும் முடியும் தேடியுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு சிவபெருமானை நம்ம இந்த இடத்துல திருவாலங்காட்டில் பக்தர்களிடம் இருக்கும் ஆணவத்தை ஒழிச்சு நடன காட்சியில் காளியை வென்ற சிவபெருமானை நம்மளும் தரிசனம் பண்ண வந்திருக்கிறோம். அவரோட பாதம் பணிந்து நம்ம இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நடன கலையில் வந்து வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க வந்து திருவாலங்காட்டில் இருக்கிற இந்த சிவபெருமானோட நடன காட்சியை தரிசனம் பண்ணால் வெற்றி நிச்சயம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட பக்தர்கள் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பக்தர்களுக்கு முக்தி தரக்கூடிய ஒரு முக்தி ஸ்தலமாகவும் இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்குது. ஊர்த்தவ தாண்டம் ஆடுறப்ப அவருடைய திருவடியில காட்டி பக்தர்களுக்கு அருள் புரிகிறாரு. கோவிலோட நிறையா சிறப்புகளும் அதிசயங்களும் அற்புதங்களும் இந்த வீடியோவில் இருக்குது. ஒரு சிறந்த சிறப்பான சிவாலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க திருவாலங்காட்டுக்கு தான். சென்னையிலேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற ஊர் தான் திருவாலங்காடு. அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் இவர்களால் மட்டும் பாடல்கள் பாடப்பெற்ற திருத்தலம் மட்டும் இல்லாமல் காரைக்கால் அம்மையாரும் பாடியிருக்காங்க, அருணகிரிநாதர் சுவாமிகளும் பாடல்கள் பாடியிருக்காங்க, சேக்கிழார் பெருமானும் இத்திருத்தலத்தை வந்து பதியங்கள் பாடியிருக்காங்க. தேவார பாடல்கள் பாடப்பெற்ற 274 சிவாலய தொண்டை நாட்டு தலங்களில் ஒரு சிறந்த ஒரு சிவத்தலம் தான் திருவாலங்காடு. இந்த திருவாலங்காடோட தல வரலாறையும் சிறப்புகளை வீடியோவில் வந்து பார்க்கலாம். கார்கோட முனிவர் இங்கே வர்றதுக்கான காரணம் என்னன்றதையும், சுனந்த முனிவர் வந்து தவம் பண்ணி முக்தி அடைஞ்ச திருத்தலமும் இந்த திருவாலங்காடு தான். சிவபெருமானோட அம்மையரா விளங்கும் காரைக்கால் அம்மையாரோட முக்தி ஸ்தலமும் இத்தலம் தான். மூஞ்சிகேச முனிவர் எதனால மூஞ்சிகேச முனிவர் அப்படின்னு பெயர் வர காரணம் என்னன்றதையும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம். ஆலயத்தோட தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சும்பன் நிசும்பன்ற இரண்டு அரக்கர்கள் வந்து இந்த ஊரில் வந்து ஆலமரங்கள் அதிகமாக இருக்கிற இந்த இடத்துல தேவர்களையும் மனிதர்களையும் வந்து ரொம்ப துன்பம் கொடுத்துட்டு இருக்காங்க. வந்து இங்கே தவம் பண்ணிட்டு இருந்த இரண்டு முனிவர்கள் வந்து சிவபார்வதிகிட்ட சென்று முறையிடுறாங்க, இந்த அரக்கர்களை வந்து அகற்றி தருமாறு. பார்வதி தேவி வந்து தன்னுடைய கண் பார்வையால் உருவாக்கப்பட்ட காளியை வந்து இந்த இடத்துக்கு அனுப்புறாங்க. காளி தேவியும் ஆக்ரோஷமா இங்க இருக்கிற இரண்டு அரக்கர்களை வந்து இந்த ஆலங்காட்டுக்கு தலைவியே வந்து காளியே இருக்காங்க. அரக்கர்களோட ரத்தத்தை பருகினதுனால காளி தேவி மற்றவங்களுக்கு வந்து பல கோர செயல்களை வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. அதனால இங்கே தவம் பண்ணிட்டு இருந்த மூஞ்சிகேச முனிவரும் கார்கோட முனிவரும் சிவபெருமான்கிட்ட வந்து வேண்டுறாங்க, ஆலங்காட்டு காளியை வந்து இந்த இடத்துல இருந்து நீங்கி வேற இடத்துக்கு போகுமாறு. முனிவர்களோட நீண்ட நாள் வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காண்டி சிவபெருமான் கோர வடிவில் வந்து இந்த ஆலங்காட்டை வந்து அடையிறாரு. இங்கே இருக்கிற காளியை பார்த்துட்டு இந்த இடம் நீங்கி வேற இடத்துக்கு போகுமாறு வந்து ஆணையிடுறாரு. ஆனால் காளி வந்து என்னோட நடனமாடி இந்த இடத்த வெற்றி கொண்டா நீயே இந்த ஆலங்காட்டுக்கு தலைவனாகலாம் அப்படின்ற ஒரு சவாலையும் விடுறாங்க. அந்த சவாலை ஏற்றிட்டு ஈசன் வந்து உலகமே அதிரும் அந்த ஊர்த்தவ தாண்டவத்தை வந்து ஆட ஆரம்பிக்கிறாரு.
ஆடிட்டு இருக்கிறப்பே தன் காதில் இருக்கிற காதணியில் இருக்க மணிகளை வந்து கீழே விழ வைக்கிறாரு. கீழே விழுந்த அந்த காதணியோட மணிகளை தன்னுடைய இடது கால் பெருவிரலை எடுத்து மறுபடியும் காதில் பூட்டுறாரு. இதை கண்ட காளி இது போன்ற தாண்டவத்தை வந்து தன்னால் ஆட இயலாது, நான் வந்து தோற்றுவிட்டேன் அப்படின்னு தோல்வியை ஒத்துட்டு இடத்த விட்டு நீங்கிறாங்க. ஆனாலும் சிவபெருமான் வந்து தேவியின் வடிவமான காளியை வந்து என்னையன்றி உனக்கு சமமானவங்க வேற யாரும் கிடையாது, அதனால் என்னை வழிபட வரும் பக்தர்கள் வந்து முதல்ல உன்னை வழிபட்ட பின்பே என்னை வழிபட்டால் முழு பலனும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு வரத்தையும் அளித்து காளி தேவியை வந்து முக்தி தீர்த்தத்து பக்கத்திலேயே அருள்பாலிக்க செய்கிறாரு. இந்த இடம்தான் காளியோடு போட்டியிட்டு ஊர்த்தவ தாண்டவம் ஆடின ஆலமரம். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, பார்க்குறக்கே ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப பழமையானது. ஆலயத்தில் வந்து கல்வெட்டுகள் வந்து ஒரு 52 கல்வெட்டுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே மூலவர் வந்து வடாரண்யேஸ்வரர், தேவர் சிங்க பெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. உற்சவர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ ரத்ன சபாபதி, தாயார் வந்து வண்டார்குழலி, உற்சவ தாயார் வந்து சமிசீனாம்பிகை. தீர்த்தம் பார்த்திங்கன்னா முக்தி தீர்த்தம், ரொம்ப பெரிய ஒரு தீர்த்த குளமாக இருந்தது. இதுக்கு பக்கத்தில் தான் காளி தேவிக்கு தனியாக ஒரு சந்நிதி இருந்தது. தல விருட்சம் ஆலமரம். ஆலமரங்க அதிகமாக இருந்ததுனால திருவாலங்காடு அப்படின்னு இந்த ஊருக்கு பெயர் காரணமும் வந்ததுக்கு ஒரு வரலாறு சான்றிதழ் இருக்குது. சபைகளில் முதன்மையான சபையான ரத்தின சபையோட வரலாறு என்னன்றதை பார்க்கலாம். 5 சபைகளில் முதன்மையான சபை தான் ரத்தின சபை. ரத்தின சபை வந்து திருவாலங்காட்டில் இருக்குது. இந்த திருவாலங்காட்டில் இருக்கிற ரத்தின சபைக்கு மேற்கூரை பார்த்திங்கன்னா தாமரத்தால் வேயப்பட்டிருக்கும். சிதம்பர நடராஜ பெருமானுக்கு பொன்வேய்ந்த முதலாம் பராந்தக சோழன் தான் இத்தலத்துக்கு வந்து தாமிரத்தால் வந்து வேயப்பட்ட பஞ்ச சபைகளில் வந்து முதன்மையான சபையான தாமிர சபையை வந்து அமைத்து கொடுத்த சோழ மன்னர். இது கலசங்களோட ரொம்ப பழமையாக பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இந்த வெயிலுக்கு அதுக்கும் அப்படியே தக தக தகன்னு ஜொலிச்சிட்டு இருக்கும் ரத்தின சபை. இந்த ரத்தின சபைக்கு உள்ளர தான் வந்து சிவபெருமானோட நடன காட்சியோட திருமேனி இருக்கு. காரைக்கால் அம்மையாரோட திருமேனி இருக்கு. சுனந்த முனிவரும் சிவன் பக்கத்திலேயே அமைந்திருக்கிறாரு. 63 நாயன்மார்களை ரொம்ப சிறப்பு வாய்ந்த அம்மையார் தான் காரைக்கால் அம்மையார். இவங்க வந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் வந்து அமர்ந்த நிலையில தான் இருப்பாங்க எல்லா சிவாலயத்துலேயும். காரைக்கால் அம்மையார் வந்து கைலாயத்துக்கு ஒரு முறை போகிறப்ப அவங்க வந்து கைலாயத்தில் பார்க்குற இடமெல்லாம் சிவனோட திருமேனி லிங்க திருமேனியாக தெரிஞ்சிருக்கு. அப்போ வந்து அவங்க காலால் நடந்து போகாமல் தன்னுடைய தலையால் வந்து அந்த கைலாயத்தை நடந்து கடந்து போயிருக்காங்க. அப்போ சிவபெருமானே தோன்றி, காரைக்கால் அம்மையே நீங்கள் வந்து திருவாலங்காட்டில் போய் இருங்க, அங்கே வந்து உங்களுக்கு நடன காட்சியை காட்டுறேன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. காரைக்கால் அம்மையாருக்கு நடன காட்சி காட்டின திருவாலங்காட்டில் தான் காரைக்கால் அம்மையார் வந்து முக்தி அடைஞ்சிருக்காங்க. அவங்க இருக்கிற இடம் தான் அந்த ரத்தின சபையாகவும் இருக்குது. வருடத்துக்கு ஒரு முறை வந்து காரைக்கால் அம்மையார் வந்து ஜோதியாக வந்து அந்த ரத்தன சபைக்குள்ளே போகிற ஒரு விழாவும் பெரும் விழாவாக அங்கே வந்து நடந்துகிட்ருக்கு. நிறையா முனிவர்களோட திருவுருவத்தை வந்து இங்கே பார்க்க முடியுது. இவரும் சண்டேச அனுக்கிரகர், ஸ்ரீ வடாலீஸ்வரர், ஸ்ரீ வண்டார்குழலி அம்மன், கார்கோட முனிவர், மூஞ்சிகேச முனிவர், பதஞ்சலி முனிவர், அனந்தன், வாதவூர் அடிகள், இப்படி நிறையா முனிவர்களை வந்து இந்த திருத்தலத்தில் வந்து பார்க்க முடிஞ்சது.
அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் கோவில்லையே ரொம்ப அற்புதமான ஸ்ரீ நாகராசரையும் பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் சகசர்பணரையும் பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி அற்புத காட்சியை வந்து இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். வெளிச்சுற்று பிரகாரத்திலே வந்து நம்ம பஞ்சபூத தலங்களை வந்து பார்த்து வணங்குற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. நம்ம அனைவரையுமே நம்ம வணங்கிட்டு ஒரு சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் இருக்கிறாங்க. அவர் மட்டும் இல்லாமல் ஸ்ரீ வால்மீகீஸ்வரரும் இங்கே பார்த்து வணங்க முடிஞ்சது. விநாயகரோட திருவுருவம் இருக்கும், அவங்கள வணங்கிட்டு அதுக்கடுத்து வந்து தட்சிணாமூர்த்தி அவங்களும் கருவறை சுற்று பிரகாரத்திலே இருப்பாங்க. அவங்களையும் பார்த்து ரொம்ப வணங்கிக்கலாம். ரொம்ப பழமையான ஒரு திருத்தலம். சிவபெருமானோட கழுத்தில் இருக்கும் கார்கோடன் தான் கார்கோட முனிவராக இருக்கார். ஒரு சமயம் வந்து சிவபெருமானோட கையில் வந்து அவருடைய நஞ்சை வந்து கார்கோடன் கக்கிறதுனால சிவபெருமான் வந்து சாபம் கொடுத்துறாங்க. நீ பூலோகத்தில் போய் பிறந்து நீ தவம் பண்ணி நீ வரணும்னு சொல்லிட்டு. அப்போ கார்கோடர் வந்து பூலோகத்தில் வந்து பிறக்கிறாரு. பிறந்து ஒவ்வொரு சிவ தலங்களையும் அவர் தரிசனம் பண்ணுறாரு. சென்னைக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல கார்கோடர் முனிவருக்கு வந்து சன்னதிகளும் கோவில்களும் அமைச்சிருக்கிறாங்க. கடைசியாக வந்து திருவாலங்காட்டில் வந்து ரொம்ப பணிவாக மூஞ்சிகேச முனிவரை வந்து வணங்குறாரு. மூஞ்சிகேச முனிவரை வணங்குறதுக்கு அப்புறம் அவருடைய சாபம் நீங்கிருது. அதனால இங்கேயே வந்து வந்து முக்தியும் அடைஞ்சிடறாரு. அனைவருக்கும் முக்தி கொடுக்கக்கூடிய மூஞ்சிகேச முனிவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுதந்த முனிவர் தான். சுதந்த முனிவர் வந்து இந்த திருத்தலத்தில் பல யுகங்களாக வந்து தவம் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ அவர் தலையில் வந்து மூஞ்சி புல் அப்படின்ற ஒரு புல் வந்து தலை முழுவதுமே படர ஆரம்பிச்சிருது. அதுலேருந்தே அவரோட பெயர் வந்து மூஞ்சிகேசர் அப்படின்ற ஒரு பெயரும் வந்திருக்கு. நிறையா முனிவர்கள் வந்து தங்களை மறந்து ரொம்ப வருடம் சிவபெருமானை நினைத்து தவம் இருக்கிறதுனால அவங்க மேலே புற்றாவும் உருவா. சில முனிவர்களுக்கு வந்து சுற்றி இருக்க என்ன நடக்குது என்று தெரியாமலே அவங்க பல வருடங்களை வந்து தவம் பண்ணுறாங்க. இங்கே தவம் இருந்த மூஞ்சிகேச முனிவரும் அது மாதிரி தான் தவம் இருந்திருக்கிறாரு. கோவில் வந்து ரொம்ப பெரிய கோவில், பெரிய பிரகாரம். ஆனால் வெயில் வந்து பயங்கரமான ஜாஸ்தி, நம்மளால் நிற்க கூட முடியாமல் இருந்தது. தீர்த்த குளம் பார்த்திங்கன்னா முக்தி தீர்த்தம் தான். ரொம்ப பெரிய ஒரு தீர்த்த குளமாக இருந்தது. சூரியன் மறையிற அந்த மாலை பொழுதுல வந்து சூரியன் மறையிற அந்த காட்சியும் சூரியனோட அந்த ஒளி கதிர்கள் வந்து அந்த முக்தி தீர்த்த குளத்தில் விழுகிறதும் ரொம்ப அழகான ஒரு காட்சியாக அமைஞ்சிருந்தது. இயற்கையோட இணைந்த ஒரு காட்சியாக அமைஞ்சிருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து காளி பத்திரகாளியோட ஆலயமும் இருக்குது. காளி தேவியை பார்க்குறப்ப ரொம்ப ஒரு பயங்கரமாக சக்தி வாய்ந்த ஒரு அம்மனாக வந்து மக்களுக்கு வந்து அருள் பாலிச்சிட்ருக்காங்க. நிறையா பக்தர்கள் வந்து எலுமிச்சம்பழத்துல வந்து விளக்கு ஏற்றுறதை வந்து நம்ம போகிறப்ப பார்க்க முடிந்தது. எல்லையிலே காக்கும் காளியாக வந்து இந்த ஊரை வந்து காத்தருள்றாங்க. போகிற பக்தர்களும் எல்லாருமே காளியம்மனை வணங்கிட்டு தான் நம்ம சிவபெருமானை வணங்க போகிறாங்க.
ரொம்ப அருமையான ஒரு திருத்தலம். போதும் அப்படின்ற ஒரு மனநிலை வரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த பழமையான ஒரு சிவாலயத்தை வந்து நம்மளும் வணங்கியாச்சு. ஞான சம்பந்தர் வந்து இந்த ஆலயத்துக்கு வர்றப்ப அம்மையார் வந்து தலையால் நடந்த இந்த திருத்தலத்தை வந்து கால் பதிக்க வந்து ரொம்ப யோசிச்சிருக்காரு. அதனால் ஊருக்கு வெளியிலே வந்து அவர் தங்கியிருக்காரு. அப்போ வந்து இரவுலே வந்து சிவபெருமான் அவரோட கனவுல போயிட்டு பதியங்கள் பாடுமாறு அவர் எடுத்து கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து இந்த திருத்தலத்துக்கு சென்று கோவில் இருக்கும் இறைவனை வந்து பதியம் வந்து பாடியிருக்காரு ஆலங்காட்டு அப்பனை பற்றி. நாமளும் எத்தனையோ சிவாலயத்துக்கு போய் சிவபெருமானோட பெருமைகளையும் ஆலய சிறப்புகளையும் சொல்லிட்டு எளிமையாக வழிபட்டாலும் உள்ளன்போட வழிபடும் பக்தர்களுக்கு உடனே காட்சி கொடுக்குறா நம்ம சிவபெருமானோட ஆலயங்களை பார்க்க வாய்ப்பை கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும் திருத்தலங்களுக்கு செல்றதுக்கு உதவியாக இருந்த எல்லாத்துக்கும் இந்த நம்ம சேனலில் உள்ள வீடியோவை பார்த்த எல்லா வியூவர்ஸுக்குமே ரொம்ப நன்றி. நீங்களும் திருவாலங்காடு போயிட்டு திருவடானீஸ்வரரை வழிபட்டுட்டு அம்பாளையும் வழிபட்டுட்டு கொடிமரம் பலிபீடம் இவங்க எல்லாத்தையுமே பார்த்து சிறப்பாக வழிபட்டுட்டு வாங்க. இன்னும் நிறையா சிறப்புகளை கொண்ட அஞ்ச சபையில் முதல் சபையை நம்ம பார்த்தாச்சு. காளி தேவியும் சக்தி பீடத்தில் காளி பீடமாக இங்கே விளங்கிட்டு இருக்காங்க. சிவ பெருமானோட ஊர்த்தவ தாண்டவ தலத்தை வந்து நாமளும் பார்த்து தரிசனம் பண்ணியாச்சு. இறைவனோட அருள் எல்லாத்துக்குமே கிடைக்கணும்.